தற்போது மேலே வந்தோடனே கொஞ்சம் வலது தார் ரோடு
கடை ஓப்பனிங் பாருங்கள். கடை இதுதான் தக்கலையில் உள்ள ருத்ரா ஸ்பேர்ஸ் ஆடியோ கடை ஓப்பனிங் பாருங்கள். நிகழ்ச்சி எடுத்திருக்கேன்.
நேற்று அங்கே வந்து பண்ண எனக்கு அப்படியா?
போனாலும் தான் எனக்கு யோசிச்சு மனசுல. இப்போ சாணம் எடுக்க போனாலும் தான் எனக்கு மனசுல ஓ அதனாலதான் வந்து வந்தாரோ அப்படின்னு அப்படிதான் யோசிச்சேன். எனக்கு அது ஒரு ஆள் ஒரு சாணம் வந்துட்டு போயிட்டுன்னா எனக்கு ரொம்ப மைண்டா யோசிச்சிருக்கேன். ஏதாவது ஒரு டிராபேக் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகுதான் அவன் காட்டி வந்தான். அண்ணா ரெண்டு ஸ்டார்டர் எடுத்து காட்டி வந்தான். இந்த வந்து நீங்க இந்த கட்டா அது
டீ டீ குடிச்சு டீ குடிச்சு டீ சாப்பிட்டு போங்க, டீ சாப்பிட்டு போங்கண்ணே, டீ சாப்பிட்டு போங்க.
இல்லை வரேன், நான் கொடுத்துட்டு வரேன். வாரம் வாரம்.
கடை ஓப்பனிங் இதுதான் கடையுடைய சப் பிரான்ச் மேனேஜர் இவர் தான். இவர் தான் மேனேஜர் பாருங்கள். சப் மேனேஜர், ஒரிஜினல் மேனேஜர் காட்டி தரேன். நான் நிற்கிறவர் வந்து சூப்பர்வைசராக அந்த அந்த ஆள் சூப்பர்வைசரு. இந்த தம்பி வந்து இந்த தம்பி வந்து க கடையில் உள்ள ஆ ஆ ஒரு வீடியோ போட்டாச்சு, இப்போ வந்துருக்கு பாருங்க. ஆ பாருங்கள், இந்த தம்பி வந்து இங்கே உள்ள மெயின் ஸ்டாஃபில் வந்து ஹெட்டாக இவங்க. இந்த தம்பி ஹெட்டு. ஐயா கொஞ்சம்
வாங்குற மாதிரி என்ன திங்ஸ் இருக்குது?
இது மே மேனேஜர் மேனேஜர் ஐயா, மேனேஜர் வணக்கம். வணக்கம். இது நம்ம ருத்ரா ஸ்பேஸுடைய மேனேஜர் இவங்க தான் பாருங்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா நல்லா இருக்கீங்களா ஐயா?
வாங்க, வந்து வாங்குங்க. அதெல்லாம் வாஷிங் வாஷிங்
அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை.
இது கே
ஜார் வாங்கிட்டு போறியான்னு ஒரு ஜார் வாங்கிட்டு போறியா? எல்லா மிக்சிக்கும்
இது கேஷியரை பாருங்கள், இதுதான் கேஷியர்.
ஆ
எல்லா மிக்சிக்கும் சேரிய மாதிரி ஒரு ஜார் வாங்கிட்டு போறியா?
எங்கே இருக்கு
இந்த ஜார் அங்கே அன்னிக்கிட்டே இருக்கு, அண்ணலாம்.
கடைக்கு உள்ளே காட்டி தரேன் பாருங்கள். உள்ள கடை பா பாருங்கள்.
அது? எப்படி போய் எல்லா மிக்சியும் செட் ஆகும்?
இந்த கடையில் வந்து mixie, mixie grinder, washing machine, A C இது எல்லாமே ரிப்பேரிங் உண்டு, சேல்ஸ் உண்டு.
அந்த மிக்சி எப்படி செட் ஆகும்?
எல்லாம்
அதாங்க
அங்கே என்ன மிக்சி இருக்கு?
ஜெய மேடம் அவங்க அம்மா இருக்க, ஜெயலலிதா இருக்கா.
ஜெயலலிதா அம்மையார்னா வெள்ளை கலரா சிவப்பு கலரா?
வெள்ளம்
வெள்ளைனா இது செட் ஆகும். கம்பெனி மிக்சி பிரீத்தி எல்லாம் இல்லையா?
ரீதி கோயம்புத்தூர்ல இருக்கு. இது இந்த ரிப்பேர் ஆயிட்டு அந்த ஆள் ஆக்கிற கடையில் இருக்கு.
அதான்.
நீ மகட்ட உள்ள வா, உள்ள வா.
இவன் இங்கே இருக்கா?
சரி, என் மகட்ட கூடப்பா. நீ என்கிட்ட தரதை விட ஓனர் அவள் தான். வாங்க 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 வாங்க. ரெண்டு கை. ஆ சரி, ரைட், ஓகே.
இதான் இதான் கடை பாருங்கள். கடை ஓனர் அம்மா இது. ஆ சரிம்மா. ஆ யூடியூப்பில் ஓடிட்டுருக்கு. ஆ சரி, இதான் அவங்க கடை. இன்னொரு கடை இருக்குது பாருங்கள். இந்த கடை தான் பாருங்கள். கோபி எலக்ட்ரானிக்ஸ் வச்சுருக்காங்க. சரிங்க, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்கள் Kumari Team.